வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. அலர் நீ அகிலம் நீ அத்தியாயம் பதினெட்டு. ஆர்யன், நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா? எடுத்த உடனேயே அவளது வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இதுதான். வாட்? அவனுக்கு சிறு அதிர்ச்சி தான். யோசிச்சு பாருங்க ஆர்யன், எவ்வளவு காலம் இந்த உறவை நாம் எடுத்துட்டு போக முடியும்? ஏதாவது ஒரு கட்டத்துல நாம் இந்த சமூகத்துக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். இந்த சொசைட்டியை விடுங்க, என் அம்மாவுக்கு நான் பதில் சொல்லியாகணும். எனக்கு பிறகு என் தங்கச்சி இருக்கிறா, அவளுக்கு ஒரு நல்ல பாதையை காண்பிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. நானே இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னென்ன அவளுக்கு வழியை காண்பிக்க முடியும்? நான் ஏற்கனவே சொன்னதுதான் மகதி, நாம லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஃபாரின்ல இதெல்லாம் சர்வ சகஜம். ஏன் நம்ம நாட்டில் கூட அங்கங்கே இது நடந்துட்டு தான் இருக்குது. கல்யாணம் எல்லாம் ஜஸ்ட் ஒரு சம்பிரதாயம் மட்டும்தான், அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஜஸ்ட் சம்பிரதாயம் தானே, அதை எனக்காக பண்ணிக்கிட்டால் தான் என்ன ஆரு? ப்ளீஸ் என் நிலைமையிலிருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஃபாரின் இல்லை, நம்ம இந்தியா. இங்கே சுற்றி இருக்கிற சமூகத்துக்கு பயந்துதான் நாம வாழ்ந்தாகணும். அவள் கண்களில் கண்ணீர் மூண்டுவிட்டது. இது முட்டாள்தனமான எண்ணம் மகதி. முதல்ல நம்ம மனசாட்சிக்கு தான் பயப்படணும். சுற்றி இருக்கிற சமூகம் ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிட்டும், இல்லையா அவங்க வேலையை பார்த்துட்டு போகட்டும். எனக்கு அதை பத்தின கவலை இல்லை. உங்க அம்மாவுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நீ ஒன்றும் அவங்கள தனியா ஃபேஸ் பண்ண வேண்டாம். இப்பவே வா, போய் நம்ம உறவை பத்தி சொல்லுவோம். அவன் அவனது பிடியிலிருந்து இறங்குவதாக இல்லை. ஐயோ, ஒரு இத்துணூண்டு மஞ்சள் கயிறு, அதை உங்களால என் கழுத்துல கட்ட முடியாதா? ஏன் என்னை இப்படி வதைக்கிறீங்க ஆர்யன்? கல்யாணம் இல்லாத இந்த உறவு அச்சாணி இல்லாத மாட்டு வண்டி போல பயங்கரமான ஆபத்தை நோக்கித்தான் நகரும். ஷிட்! எரிச்சலுடன் எழுந்தவன் டீப்பாயை தள்ளிவிட்டான். Look at me. அவளது தோளை பற்றி எழுப்பியவனின் பார்வை கூர்மையாய் அவள் விழிகளுக்குள் பாய்ந்தது. என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? அவனது பார்வை அவளை விட்டு அசையவே இல்லை. இருக்குது, நிறையவே இருக்குது. அப்போ நான் தராத நம்பிக்கையை அந்த மஞ்சள் கயிறு கொடுத்துடுமா? நான்சென்ஸா இல்ல? நீயும் ஏன் இந்த இடியாட்டிக் சென்டிமெண்ட்ஸ்ல மூழ்கி முட்டாள்தனமா யோசிச்சுட்டு இருக்க? கமான் மகதி, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்னை பிடிச்சிருக்கு, நாம சேர்ந்து வாழறோம். இதுல தாலியும் கல்யாணமும் எங்கிருந்து வந்துச்சு? என்னால ஒருபோதும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. ஆணித்தரமாக வந்து விழுந்தன அவனது வார்த்தைகள். அப்படின்னா நாம பிரிஞ்சிடலாம் ஆர்யன். என்ன என்ன சொன்ன? பட்டென்று அவள் புறம் திரும்பியவனின் பார்வை அவளையே கூர்மையாக துளைத்தது. முறையற்ற இந்த உறவை இனியும் தொடர எனக்கு விருப்பமில்லை. நாம பிரிஞ்சிடலாம். இவ்வளவு காலம் நீங்க எனக்கு பண்ணின உதவிக்கு. பேச வந்தவளை கையுயர்த்தி தடுத்தவன், இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டாம், கிளம்பு என்றவனின் பார்வை வெறுப்புடன் அவள் கண்களை சந்திக்க மறுத்து விலகியது. என்னை கிளம்ப சொல்கிறானா? பிரிவை பற்றிய பேச்சை எடுத்ததே அவள்தான் என்பதை மறந்துவிட்டு அவள் மனம் அடித்து கொண்டது.
நமக்குள்ள இருக்கிறது முறையற்ற உறவுங்கிற ஃபீல் உனக்கு எப்போ வந்துச்சோ இனி நாம சேர்ந்து வாழறதுல அர்த்தம் இல்ல, கிளம்பிடு. முகம் இறுக வார்த்தைகளை கடித்து துப்பினான் அவன். என் கழுத்துல ஒரு தாலி கட்டினால் இந்த அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். ஆனால் எனக்காக கூட அதை செய்ய உங்களுக்கு மனசு வரலல்ல, இருக்கட்டும் மாறும். நமக்குள்ள இருக்கிற காதலை உணர்ந்து நீங்களா என்கிட்ட வர்ற வரைக்கும் நான் இங்கே வரமாட்டேன். மனதிற்குள் பேசிக்கொண்டவள் கனத்த இதயத்துடன் வெளியேறினாள். செல்பவளின் முதுகையே வெறித்தவனுக்குள் எதுவோ ஒன்று உடைந்து உருகி நொறுங்கியது. நீ இல்லேனா நான் உயிரற்ற பிணம்னு சொன்னதுக்கு பிறகும் என்னை விட்டு போக முடிவெடுத்துட்டல்ல, இருக்கட்டும். இந்த முறையற்ற உறவுல உன்னை பிணைச்சு வைக்க எனக்கும் விருப்பம் இல்ல. பிறந்ததிலிருந்து தனியாத்தானே வளர்ந்தேன், இனியும் என்னால வாழ முடியும். மனதளவில் இறுகி போனவனின் உணர்வுகள் மரித்துப் போயிருந்தது. அந்த இரவில் திக்கற்று நடந்து கொண்டிருந்தவளுக்கு எங்கு செல்வது என்று தெரியவில்லை. விழிகள் அதன் பாட்டிற்கு கண்ணீரை சொரிய, இதயமோ ஊசியால் குத்துவதைப் போல ஒவ்வொரு துடிப்பிற்கும் அணு அணுவாய் வலித்து அவளை சித்திரவதை செய்தது. பித்து பிடித்தவள் போல நடந்து சென்றவளின் கண்களுக்கு கோவில் தென்பட உள்ளே நுழைந்து விட்டாள். இரவு நேரம் என்பதால் கூட்டம் அவ்வளவாக இல்லை. ஓரமாக இருந்த தூணில் சென்று சாய்ந்து அமர்ந்தவளுக்கு மனம் முழுவதும் ரணமாய் வலித்தது. அவனை பிரிவது என்பது அவளுக்கு மட்டும் மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா என்ன? உயிரையே வேரோடு பிடுங்கி வெளியே எறிந்ததைப் போல அப்படி வலித்தது. ஆனால் வயிற்றில் பிள்ளையுடன் இனிமேலும் இந்த முறையற்ற உறவை தொடர அவளுக்கு விருப்பம் இல்லை. காதல் என்றால் என்ன, திருமணம் அதற்கு எவ்வளவு அவசியம், கணவன் மனைவி பந்தம் என்றால் என்ன என்பதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு இந்த பிரிவு அவசியம் என அவள் நினைத்தாள். இருந்தாலும் கட்டுப்பாட்டை மீறி பெருகும் கண்ணீரை அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அழுது கொண்டு அமர்ந்திருந்தவளின் அருகே நிழலாடியது. அவனாகத்தான் இருக்குமோ? திருமணம் செய்து கொள்ளலாம் வா என்று அழைக்க வந்திருக்கிறானோ? எதிர்பார்ப்புடன் நிமிர்ந்து பார்க்க அங்கு நின்றிருந்தது என்னவோ ஜீவன்தான். மகதி, இந்நேரத்துல நீ இங்கே என்ன பண்ற? வினவியவனுக்கு அவளது கண்ணீர் முகம் பார்வையில் பட ஏதோ பிரச்சனை என்பது யூகித்து கொண்டான். ஏனென்று தெரியவில்லை, அவனை கண்டதும் மேலும் அழுகை பொங்கியது. இதழ்களை கடித்து விம்மலை அடக்கியவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சுற்றும் முற்றும் பார்த்தான். இருள் கவிழ்ந்து இன்னும் சற்று நேரத்தில் கோவில் நடையை சாத்தி விடுவார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் கோவில் வேறு. நல்ல வேளை காலையிலிருந்து மனதிற்கு எதுவோ போல் இருக்கவும் கோவிலுக்கு சென்றாலாவது நல்லாயிருக்கும் என்ற எண்ணத்துடன் அந்த கோவிலுக்கு வந்திருந்தான் ஜீவன். வந்ததும் நல்லதாய் போயிற்று. என்ன பிரச்சனைன்னு சொன்னால்தானே தெரியும் ப மகதி. பட்டு என்று அழைக்க வந்தவன் தொண்டையை சிறுமிக்கொண்டு மகதி என்று முடித்தான். என்னால முடியல ஜீவன். வேற வழியே இல்லாம பணத்துக்காகவும் கட்டாயத்துக்காகவும் தான் இந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சேன். ஆனால் எந்த நொடி எந்த நிமிஷம்னு தெரியல, நான் உயிருக்குயிரா அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஜீவன். கொட்டி அழ தோள் கிடைத்ததில் மனம் விட்டு பேச ஆரம்பித்தாள் மகதி. தான் விரும்பும் பெண்ணின் வாயிலிருந்து நான் இன்னொருவனை காதலிக்கிறேன் என்று வரும் வார்த்தைகள் ஜீரணித்து கொள்ள படு தைரியம் வேண்டும் தான். மனம் வலித்தாலும் பிடிவாதமாய் அதை ஒதுக்கி தள்ளியவன் அமைதியாய் அவளருகே அமர்ந்தான்.
எதிர்காலமே இல்லாத இந்த உறவை இன்னும் தொடரணுமா? கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டால் பிடிவாதமா மறுக்கிறாரு. எனக்கு தெரியும், அவருக்கும் என்னை காதலிக்கிறாரு. நான் இல்லாம அவரால் வாழ முடியாது. உடைஞ்சு போயிடுவார் ஜீவன். எனக்கு புரியுது. ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. அவர் மனசுல என் மேல் இருக்கிற ஃபீலிங்ஸ்க்கு பேர் காதல்னு கூட அவருக்கு தெரியல. மூக்கை உறிஞ்சியவளைக் கண்டு மெலிதாய் புன்னகைத்து கொண்டான். அவன் வளர்ந்த விதம் அப்படி மகதி. இது காதல் தான்னு நீதான் கூட இருந்து அவனுக்கு புரிய வைக்கணும். அவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான் தான். ஆனால் இப்படி அழுதுட்டு உட்காராம அவனுக்கு உன்னுடைய காதலை உணர்த்து. ஒரு பெண் நினைச்சா எதையும் செய்ய முடியும் மகதி. நிச்சயமா கல்யாணத்தோட அருமையை அவனுக்கு உன்னால புரிய வைக்க முடியும். எல்லாம் சரிதான். என்கிட்ட அந்த அளவுக்கு டைம் இல்லை ஜீவன். நான் நான் கர்ப்பமா இருக்கிறேன். தயக்கத்துடன் கூறியவளால் அவன் பார்வையை சந்திக்கவே முடியவில்லை. வாட்? சிறு அதிர்வுடன் அவளையே வெறித்தவனுக்குள் என்ன உணர்வென்று சத்தியமாய் அவனுக்கே தெரியவில்லை. குழந்தை கர்ப்பமாக இருக்கிறாளாம். சரசரவென்று மனதிற்குள் ஏதோ மாற்றம் நிகழ அவன் கரங்கள் நடுங்கியது. சீ முட்டாள், அவள் இப்பொழுது உன்னுடைய காதலி அல்ல. மனம் கண்டிப்புடன் நிதர்சனத்தை உணர்த்த வெகு சிரமப்பட்டு தன்னை தேற்றிக் கொண்டவன், இந்த விஷயம் ஆரியனுக்கு தெரியுமா என கேட்டான். தெரியாது, நான் சொல்லல. குழந்தை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு. அவரால் இந்த குழந்தையை ஏத்துக்க முடியாது. பைத்தியம் மாதிரி பேசாதே மகதி. அப்ப இருந்த ஆரியன் வேற, இப்ப இருக்கிற ஆரியன் வேற. என்னதான் இருந்தாலும் குழந்தையோட அப்பா அவன். அவனுக்கு தெரியாம மறைக்கிறது நியாயமல்ல. பொறுமையாகவே எடுத்து கூறினான். ப்ளீஸ் ஜீவன், என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுங்களேன். நான் இந்த ஊர்ல இருக்கவே விரும்பல. ப்ளீஸ், நான் அவர் கண் முன்னாடி இருக்கவே கூடாது. இந்த பிரிவுதான் எங்களுடைய காதலை அவருக்கு உணர்த்தும். காதலை உணர்ந்து அவர் என்கிட்ட வருவாரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது. மகதி, நீ பயங்கரமான குழப்பத்தில் இருக்கிற. இப்ப எடுக்கிற முடிவு எதுவுமே சரியானதா இருக்காது. வா, இப்பவே போய் ஆரியன் கிட்ட பேசுவோம். குழந்தை வந்த பிறகு அவன் கல்யாணத்தை தள்ளி போட மாட்டான். அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே வேகமாக தடுத்தவள், இல்ல, இது இது நடக்கக்கூடாதுன்னு தான் நான் வீட்டை விட்டே வெளியே வந்தேன் ஜீவன். அவர் எனக்காக எனக்காக மட்டும்தான் என் காதலை உணரணும். இந்த குழந்தைக்காக எங்க கல்யாணம் நடக்கக்கூடாது. நாம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நான் தான் அவர்கிட்ட கேட்டேன். அப்பவாவது எங்களுடைய காதலை அவர் உணர்ந்துக்குவாராங்கிற நப்பாசையில தான் கேட்டேன். அவர் இன்னுமே காதலை உணரல ஜீவன். உணர்ந்திருந்தா என்னை வெளியே போக அனுமதிச்சிருக்க மாட்டாரு. அதுக்கு தான் சொல்றேன், இந்த பிரிவு அவசியம். நீளமாக பேசி முடித்தவளின் புறம் இருந்த நியாயமும் அவனுக்கு புரிந்தது. தன்னுடைய காதலுக்கு அங்கீகாரம் வேண்டும் என நினைக்கிறாள். அது ஒன்றும் தவறில்லையே. அவள் கூறுவதைப் போல பிரிவுதான் காதலை உணர்த்தும் வளர்த்தும். சரி, நீ சொல்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நீ வேற எங்கேயும் போக வேண்டாம். உன் வீட்டிலேயே இரு. உன் அம்மா கிட்ட எல்லா உண்மையையும் சொல்லிடுவோம்.
அம்மா கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லித்தான் ஆகணும். சொல்லிடலாம். இன்னைக்கே எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஆனால் நான் இங்கே இருக்க மாட்டேன் ஜீவன். அவர் கண்படாத தூரத்துக்கு நான் போகணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. உறுதியாக கூறியவள் எட்டி அவன் கரத்தை பற்றி கொண்டாள். நான் இருக்கிற நிலைமையில யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு கேட்கிறேன். ப்ளீஸ் என்னையும் என் குடும்பத்தையும் வேற எங்காவது கூட்டிட்டு போயிடுங்களேன். நான் இங்கிருக்க விரும்பல. அவள் கண்களிலிருந்து விழிநீர் வழிந்து அவன் கரத்தில் பட்டு தெரித்தது. அவளது கண்ணீரும் என்னை எங்கேயாவது அழைத்துச் சென்று விடுங்களேன் என்ற கோரிக்கையும் அவன் மனதில் பாரமாய் ஏறி அமர்ந்தது. ஒரு நொடி கூட அவன் யோசிக்கவில்லை. உறுதியாக முடிவெடுத்து விட்டான். வா, நான் பார்த்துக்கிறேன். எழுந்து நின்று கை நீட்டியவனின் கரத்தை இறுக பற்றி கொண்டாள் பாவை. இனி அவளது பாதை அவன் காட்டும் வழியில் தொடரும். கரம் பிடித்து அழைத்துச் சென்றவனின் மனதில் இப்பொழுது அவள் மீது காதல் இல்லை. தான் உயிருக்கு உயிராய் நேசிக்கும் பெண்ணின் கண்ணீரை துடைக்க வேண்டும், அவளுக்கு பாதுகாப்பாய் நின்று அவள் காதலில் ஜெயிக்க உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற உறுதிதான் மலையளவு எழுந்து நின்றது. அவனது காதல் கைகூடாவிட்டாலும் ஒரு காதலனாக அந்த கணம் அவன் ஜெயித்து விட்டான். இடிந்து போய் கண்கள் நிலைக்குத்த சுவரை வெறித்து கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தார் பத்மாவதி. முகம் இறுகியிருக்க கண்களோ கண்ணீரை சொரிந்து கொண்டிருந்தது. சுகன்யா உள்ளிருக்கும் அறையில் உறங்கிக் கொண்டிருக்க தாயின் காலடியில் முகம் புதைத்து விசும்பிக் கொண்டிருந்தாள் மகதி. வேதனையுடன் இருவரையும் பார்த்தபடி சுவரில் சாய்ந்து கை கட்டி நின்றிருந்தான் ஜீவன். அப்போ உங்க உயிரை காப்பாத்துறது ஒண்ணுதான் என் மனசுல இருந்துச்சுமா. எனக்கு வேற வழியும் தெரியல. அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். தன் முகம் பார்த்து அழுத மகளை வேதனையுடன் வெறித்தவர், உன் அப்பா சாகும்போது உனக்கு ஆறு வயசு, உன் தங்கச்சி ஒரு வயசு குழந்தையா என் மடியில தவழ்ந்துட்டு இருந்தா. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஒரு பைசா கூட கையில் இல்ல. பிச்சை எடுக்காத குறைதான். உனக்கு என்ன பத்மா, இளமை இருக்குது, நீ நினைச்சா சந்தோஷமா வாழலாம், பிள்ளைங்களையும் வசதியா வளர்க்கலாம்னு கேவலமா இழிச்சிட்டு வீட்டு வாசல்ல வந்து நின்னாங்க. நான் நினைச்சிருந்தா பல பேருக்கு முந்து விரிச்சு சுகமா வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். அந்த கேவலமான வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் மரியாதையா உழைச்சு சாப்பிடணும்னு நினைச்சேன். உன்னையும் நான் தானேடி பெத்தேன். உனக்கு ஏன் இப்படி புத்தி போச்சு? இதுக்கு என்னை செத்து போன்னு அந்த ஹாஸ்பிட்டல்லையே விட்டுட்டு வந்திருக்கலாமேடி. நானும் சந்தோஷமா செத்து போயிருப்பேன். இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்து நிற்கிறேன். தாளமாட்டாமல் வெடித்தவர் அவள் தோளிலேயே சரமாரியாக அடித்தார். ஒரு கட்டத்தில் ஓய்ந்து போல் அழ ஆரம்பித்தவர், வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியேடி, உனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்கிறா, எப்படி அவளை கரை சேர்ப்பேன்? அக்கம் பக்கத்துக்கு தெரிஞ்சா நாம எப்படி வாழ முடியும்? பணம் இல்லைனாலும் சுயமரியாதைக்கு எந்த குறைவும் இல்லாம வாழ்ந்து வந்த குடும்பம் டி நம்மளுடையது. எல்லாத்தையும் ஒரு நொடியில இப்படி பாழாக்கிட்டியே. இப்ப மட்டும் எதுக்கு வந்த? போ, இங்கேருந்து போயிடு, நான் எங்கேயும் வரமாட்டேன். இரு கைகளாலும் தலையில் அடித்துக்கொண்டு அழுதவரை கண்டு மகதியும் அழ, நடந்ததை மாத்தி அமைக்கிற சக்தி நம்ம யாருக்குமே இல்ல. இப்படி அழுது புலம்பாம அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிக்கலாமா? நிலைமையை கையில் எடுத்துக்கொண்டு ஜீவன் பேச வெடுக்கென்று நிமிர்ந்தவர் அவனை அனலாய் முறைத்தார். உன் வீட்டு பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா அப்பவும் இப்படித்தான் பேசுவியா? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? நண்பன் தப்பான வழியில போனா அவனை சொல்லி திருத்தணும், இல்லையா அடிச்சாவது நல்ல வழிக்கு கொண்டு வரணும். நீயும் சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்க. அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அவன் மனதில் அறைந்தது. உண்மைதானே, நண்பனுக்கு அவள் தேவை என்று இந்த இழி வாழ்க்கையில் அவளை விட்டு வைத்ததில் உன் தவறும் தான் இருக்கிறது. மனசாட்சி எடுத்து கூற குற்ற உணர்வில் தவித்து போனான் ஜீவன். அம்மா, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நீ வாயை மூடுடி. அந்த பையன் கூட இருந்துட்டு இப்ப இவன் கூட வந்திருக்க. இந்த உலகம் உங்க உறவை பத்தி என்ன சொல்லும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அமிலமாய் வந்து விழுந்தாலும் அவர் கூறிய வார்த்தைகள் உண்மைதானே. ஐயோ! காதை பொத்திக்கொண்டு அவள் கதற ஜீவனுக்கோ பாவமாக போய்விட்டது. ப்ளீஸ்மா, எங்க உறவை கொச்சைப்படுத்த வேண்டாம். வலியுடன் வந்த அவனது வார்த்தைகளில் அவனை நிமிர்ந்து பார்த்தவர், எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கிறா, நான் அவளை பார்க்கணும். இங்கே இருந்து நான் எங்கேயும் வரமாட்டேன். அவ வாழ்க்கை தானே. இனி இவ்வளவு நாள் அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணின மாதிரி இனியும் பண்ணிக்க சொல்லு என்றவர் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டார். அம்மா! பெருங்குரல் எடுத்து அழுதவளை வேதனையுடன் பார்த்தவன் அவளருகே வந்து மண்டியிட்டு அமர்ந்தான். நம்ம அம்மா தானே மகதி, கோபப்படத்தான் செய்வாங்க, பார்த்துக்கலாம் விடு. நீ முதல்ல அழறதை நிறுத்து. உன் வயிற்றுல குழந்தை இருக்குது, மறந்துடாதே. சமாதானப்படுத்தி அவள் குடிக்க தண்ணீர் எடுத்து கொடுத்தவன் பத்மாவதியிடம் பேசுவதற்காக அறைக்குள் நுழைந்தான். அம்மா, நான் பேசுறதை கொஞ்சம் கேளுங்க. அவர் காலருகே மண்டியிட்டு அமர்ந்தவனைக் கண்டு வெறுப்புடன் முகம் திருப்பிக் கொண்டார் அவர். மகதி உங்க பொண்ணுமா, நீங்களே அவளை கைவிட்டா அவ எங்க போவா? நடந்தது மன்னிக்க முடியாத செயல்தான். என் மேலேயும் தப்பு இருக்குதுதான். உண்மை தெரிஞ்ச பிறகு நான் அவளை மீட்டு உங்ககிட்ட சேர்த்து இருக்கணும். ஆனால் என் நண்பனுக்காக பார்த்து தப்பு பண்ணிட்டேன். ஆரம்பம் கோணலா இருந்தாலும் முடிவு நல்லதா அமையணும். அது நம்ம கையில தான் இருக்குது. வயசுல பெரியவங்க நீங்க, உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. எது எப்படியோ மகதி இப்போ ஆரியனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. அவனாலேயும் இவ இல்லாம வாழ முடியாது. என்ன அது காதல் தான்னு உணராம இருக்கிறான். இப்போதைக்கு ரெண்டு பேருக்குமே நம்ம டைம் கொடுக்கணும், வேற வழி இல்ல. என்னை நம்பி வாங்கம்மா, உங்க பொண்ணோட பேருக்கு எந்த களங்கமும் வராம நான் அவ வாழ்க்கையை காப்பாத்தி தரேன். இது நான் உங்களுக்கு பண்ற சத்தியம். பேசி முடித்தவன் அவரது கரத்தில் தனது கையை வைத்தான். இதையெல்லாம் நீ எதுக்கு பண்ணணும்? ஆயிரம் தான் இருந்தாலும் நீயும் ஒரு ஆம்பிளை தானே. விரக்தியாய் கேள்வி எழுப்பியவரை நோக்கி ஒரு வருத்தமான புன்னகையை உதிர்த்தவன், நானும் ஒரு ஆம்பிளைதான். நான் காதலிச்ச பொண்ணோட காதலை அவளுக்கு மீட்டு தரணும்னு போராடுற ஆம்பளை. வலியுடன் கூறியவனின் கண்கள் கண்ணீரில் பளபளத்தது. நீ நீ என்ன சொல்ற? அதிர்ச்சியுடன் அவர் அவனை நோக்க, உயிருக்கு உயிரா மூணு வருஷமா நான் காதலிச்ச பொண்ணுமா மகதி. ஆரம்பித்தவன் ஒன்று விடாமல் கூறி முடித்தான். கடவுளே, என்ன விளையாட்டு இது! இடியாப்ப சிக்கல் போல சிக்கி கிடந்த மூவரது வாழ்க்கையும் எண்ணி அவருக்கு வேதனையாக இருந்தது.
சரி விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன அத்தியாயம். அதுக்கு நான் உயிர் கொடுக்க விரும்பல, உயிர் கொடுக்கவும் முடியாது. என்னை நம்பி வாங்கம்மா. இப்போதைக்கு நாம மகதிக்கு உறுதுணையா இருக்கணும். இந்த மாதிரி சமயத்துல நீங்க அவ கூட இருக்கிறது அவசியம். அவன் எதை குறிப்பிடுகிறான் என்று அவருக்கும் புரிந்தது. கழுத்தில் தாலி இல்லாமல் வயிற்றில் பிள்ளையை சுமந்தால் இந்த சமூகம் என்னென்ன பேசும்? மனம் வேதனையில் மூழ்க மகளை நினைத்து துக்கம் பீறிட்டது. நம்பிக்கையுடன் ஜீவனின் கரத்தை பற்றி கொண்டவர் அவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தார். அவரும் சம்மதித்துவிட இரவோடு இரவாகவே அந்த குடும்பம் அந்த வீட்டை காலி செய்து தொலைதூரத்திற்கு புறப்பட்டிருந்தது. தொடரும்.